நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே தமிழகம் முழுவதுமே நாம் பார்க்கக்கூடிய மஞ்சள் நிற பூக்களோடு வேப்ப மரம், புளிய மரத்திற்கு பிறகு நாம் பார்க்கக்கூடிய மற்றும் ஒரு புதர்ச்செடி வகை தாவரம் துத்தி. துத்தி அப்படிங்கிற பெயர் நம்ம மனசுல கேட்டாலே நமக்கு ஏற்படக்கூடிய முதல் ஞாபகம் எது? மூல நோயை விரட்டக்கூடிய ஒரு அழகான அருமருந்து. வெறும் மூல நோய்க்கு மட்டும்தான் துத்தி மருந்தானா கிடையாது. துத்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்டு பகுதி, துத்தியுடைய இலை, பூ, காய், விதை மற்றும் வேறு எல்லாமே இன்றைக்கு மருந்துக்காக பயன்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயம். துத்தி அப்படிங்கிறது இன்றைக்கு மலச்சிக்கலை நீக்கக்கூடிய, மூல நோயை குறைக்கக்கூடிய, மூலத்தின் மூலமாக ஆசனத்திலிருந்து வெளியேறக்கூடிய தேவையற்ற இரத்தப்போக்கை நிறுத்துவதற்கும், மூலத்தால் ஏற்படுகின்ற சூடையும் கடுப்பையும் ஒரு பரபரப்பையும் எரிச்சலையும் எல்லாவற்றுக்கும் மேல நாம் அமரும்போது ஏதோ ஆசனவாயில் கட்டி இருப்பது போல இருக்கக்கூடிய உணர்வையும் குறைக்கக்கூடிய ஒரு அழகான அருமருந்துங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும், துத்தி இன்றைக்கு உடல் சூடை நீக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்து. நம்மில் நிறைய பேர் சிரமப்படுவோம். கண் எரியுது, சிறுநீர் போனா எரியுது, உள்ளங்கை உள்ளங்கால்கள் எரிச்சலோடு அவதிப்படுகிறோம், என்ன செய்யறதுனே தெரியலன்னு கவலைப்படுவோம். ஒரு நான்கு துத்தி இலைகளை எடுத்து நன்றாக சுத்தப்படுத்தி சிறிதளவு விளக்கெண்ணெய் அல்லது நெய் போட்டு வதக்கி அரைத்து காலையில வெறும் வயிற்றுலன்னு ஒரு ஒரு மண்டலம் சாப்பிட்டாலே உடல் சூடு குறைந்து சூடால் ஏற்படுகின்ற இளநரை, பொடுகு சார்ந்த பிரச்சனை, கண் எரிச்சல், வாய் எரிச்சல், வாய் புண்கள், குடல் புண்கள், வயிறு புண்கள், ஆசன வாயில் ஏற்படுகின்ற புண்கள் வரை அனைத்துமே வேகமாக குணமாகி விடுவதை நம்ம பார்க்க முடியும். இரண்டு, துத்தியுடைய முக்கியமான மருத்துவ குணங்களில் மற்றொன்று பெண்களுக்கு ஏற்படுகின்ற அதிகமான உதிரப்போக்கை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்து. இன்றைக்கு பெண் குழந்தைகள் நிறைய பேரை நான் பார்க்கிறேன். இந்த குழந்தைகளை பார்க்கும்போது சில நேரங்களில் அந்த குழந்தைகள் மாதவிலக்கு இல்லாமல் சிரமப்படுவதையும், சில நேரங்களில் பார்க்கும்போது அந்த மாதவிலக்கு இல்லாமல் இருக்கின்ற காலம் போய் மாதவிலக்கு ஏற்படும் போது மிக அதிகமான உதிரப்போக்கோடு சிரமப்படுவதையும் பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது, குணப்படுத்த வேண்டும்னு வரும்போது, அதிகமாக உதிரப்போக்கு ஏற்படும் போது அதுக்கு ஒரு மருந்து, உதிரப்போக்கு ஏற்படாமல் நிற்கும் போது அதுக்கு ஒரு மருந்துன்னு கஷ்டப்படுறதை பார்க்கிறோம். அந்த குழந்தைகள் எல்லாமே இந்த துத்தியுடைய இலைகளை நன்றாக நெய்யில் வதக்கி தொடர்ந்து இரண்டு மண்டலங்கள் சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய மாதவிலக்கு சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக குறைவதை நாம் உணர முடியும். வெள்ளைப்படுதல் பெண்களுக்கான மிகச்சிறந்த சிரமம். சர்க்கரை நோயாளிகள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வெட்டை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்கள் திடீரென்று உருவ அமைப்பே மாறிப்போகின்ற அளவுக்கு சர்க்கரை நோய் இன்றைக்கு நம்மில் நிறைய பேரை பாதிக்கிறத பார்க்கிறோம்.
பெண்கள்ல நிறைய பேருக்கு இந்த அதிகமான வெள்ளைப்படுதல் இருப்பதனாலேயே பிறப்புறுப்பு சார்ந்த பகுதிகளில் கடுமையான அரிப்பு ஏற்பட்டு இரவு முழுவதும் தூங்க முடிவதில்லைன்னு கவலைப்படுகின்ற பெண்களையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அப்ப அது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும் வரும்போது துத்தி பூ அதற்கான மிகச்சிறந்த மருந்து. எவ்வாறு ஆவாரம் பூவை சாப்பிடும்போது நம்ம உடம்புல மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழ்கிறதோ, அதே போல பெண்கள் துத்தி பூவை எடுத்து அந்த பூவை கொஞ்சம் நெய்யில வதக்கி அதை உணவோடு கலந்து சாப்பிடும்போது அவர்களுடைய வெள்ளைப்படுதல், குறிப்பாக சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் குறைந்து கொண்டே வருவதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் உடல்ல ஆறாத புண்கள் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் உடல்ல முகப்பருக்கள் போல ஆங்காங்கே கட்டிகள் ஏற்படுதோ, கழுத்துக்கு பின்புறம், தோள்பட்டையுடைய மேற்புறம், முதுகு முழுவதும், மார்பு முழுவதும் நிறைய இடங்கள்ல நமக்கு கட்டிகள் ஏற்படுகிறதோ, அவர்கள் அனைவருமே துத்தியுடைய இலையை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி முருங்கைப்பூ பொடி சாப்பிட்றோமோ, எப்படி வந்து இன்றைக்கு பருப்பு பொடி சாப்பிட்றோமோ, அந்த மாதிரி துத்தி இலை பொடியை செய்து அதை நெய்யோடு சாப்பிடும்போது தோல் ஆரோக்கியமும் கட்டிகளும் புண்களும் மிகப்பெரிய அளவில் மாறுபடுவதை நம்ம பார்க்கலாம். துத்தி எலும்புக்கு பலம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்து. துத்தியுடைய இலைகளையோ அல்லது துத்தியுடைய வேரையோ எடுத்து கொஞ்சம் வெந்நீர்ல போட்டு கொதிக்க வைத்து ஒரு கஷாயமாக மூலிகை தீநீராக நம்ம சாப்பிடும்போது அவர்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறுபடுவதை நம்ம நிச்சயமா பார்க்கலாம். துத்தியிலிருந்து எடுக்கக்கூடிய வேர் இன்றைக்கு நரம்பு நோய்களுக்கான மிகச்சிறந்த மருந்து. துத்தியுடைய வேர் சிறுநீரக செயலிழப்புக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. இந்த மாதிரி துத்தியுடைய பயன்களை பற்றி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். எதாக இருந்தாலுமே இன்றைக்கு உடல் கழிவுகளை வெளியேற்றி உடல்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை மீட்டு கொடுப்பதுல துத்திக்கு இணையான மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். துத்தியுடைய இலைகள் நான்கு இலைகளை எடுத்து ஐந்து மில்லி உள்ளுக்கு சாப்பிடுகின்ற விளக்கெண்ணெய் வாங்கி, ஆமணக்கெண்ணெய் வாங்கி அதில் போட்டு நன்றாக வதக்கி சிறிதளவு ஜீரகம் சேர்த்து அதை நன்றாக அரைத்து மதிய உணவு சாப்பிடும்போது அல்லது இரவு உணவு சாப்பிடும்போது உணவில் முதலில் இந்த துவையலோடு உணவை கலந்து சுடுசாதத்தை சாப்பிட்டு கொஞ்சம் வெந்நீர் நம்ம குடிக்கின்ற பழக்கத்தை வைக்கும்போது மிக அழகாக வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் தீராத மலச்சிக்கல் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தீராத ஆசனவாய் எரிச்சல் வலி அரிப்பு இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் மிகவும் ஆசனவாய் சுருங்கி போயிருக்கிறது, இதனாலேயே மலம் கழிப்பது பெரிய போராட்டமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களோ, இந்த துத்தியுடைய வதக்கி எடுத்த இலைகளை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே மலச்சிக்கலற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். மலச்சிக்கலுக்காக நான் திரிபலா சாப்பிட்றேன், நான் அந்த மாத்திரை சாப்பிட்றேன், இந்த மாத்திரை சாப்பிட்றேன்னு வருத்தப்படுபவர்கள் துத்தியுடைய இலையை விளக்கெண்ணெயை வதக்கி உணவாக சாப்பிட்டாலே போதும், மலச்சிக்கலும் இருக்காது, ஆசனவாய் நோய்களும் இருக்காது, வயிறு உப்புசமும் இருக்காது, குடல் புண்ணும் வயிறு புண்ணும் இருக்காது, தோல் நோய் இருக்காது, நரம்பு நோய் இருக்காது, சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் இருக்காதுன்னு ஆயிரம் பலன்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். துத்தியை உணவாக தினசரி சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.